அண்ணா இந்த காளை எவ்வளோ சொல்கிறீங்க?
அறுபது ரூபா கொடுங்க.
அறுபதாயிரம்.
ஆ,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு ஐம்பத்தி ஏழு தாங்க.
ஐம்பத்தி ஏழாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஏங்க தொண்ணூற்றேழு தொண்ணூத்தாறு
வீரராஜ்
ஆ,
இருபத்தாறு ஐம்பத்தொன்று பதினாலு அறுபத்தொன்று.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, சொன்னீங்கன்னா வாங்கி தருவோம்.
ஆ சரி. எந்த ஊருண்ணா நீங்கள்
அடிக்கிற அடிக்கிற ஒரு பத்து நிமிஷம் மாடு பார்த்துட்டு இருக்கேன்.
கால் வந்து இங்கே வந்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான், வேற எந்த சந்தை மாதிரி இருக்காது. கம்மி ரேட்டு. இவர் வந்தீங்கன்னா நல்ல காலை நல்ல ரேட்டுக்கு தருவார்.
என்ன நியூஸ் இது?
நியூஸ்
வாங்கியிருக்கீங்கண்ணா?
அது எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணா.
எழுபதாயிரத்துக்கு.
ஆமாம், கீழே கேட்குறா, அறுபது ரூபாய்க்கு கேட்குறா, கொடுக்கல.
ஆ ஆ கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
அறுபத்தி ரெண்டாயிரம்.
ஆ, ஆமாண்ணா.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எந்த ஊருண்ணா?
நாங்கள் ஊர் புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வச்சுருக்கோம்.
ஆ
காலை எல்லா மாடும் கிடைக்கும்.
ஆ
கறவை மாடு, கறவை மாடு எல்லாம் கறவை மாடு எல்லாமே கிடைக்கும்.
சரி.
ஒரு ரேட்டு பேசுகிற மாதிரி வேலை.
ரெண்டு எப்படி எப்படி விடலாம்?
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இல்லை, நாட்டு மாடு.
நாட்டு மாடு. வண்டி மாடா?
வண்டி மாடு சும்மா வீட்டில் சும்மா இது கிடக்கிறதா கலைக்கு உள்ள மாடு.
ஆ சரி. ஒரு காளை எவ்வளோண்ணா சொல்றியா?
ஜோடி அறுபதாயிரம் சொல்லிட்டு இருக்கோம்.
ஜோடி அறுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பத்தஞ்சு கேள்வி இருக்கு. நாற்பத் நாற்பத்தஞ்சு
ஐம்பத்தஞ்சுக்கு. நாற்பத்தஞ்சுக்கு. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஐம்பதுக்கு மேலே வந்தால் தான்.
ஐம்பது. ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி தான்.
ஆ, சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் இந்த புதுப்பட்டி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று இருபத்தி நாலு பதினஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணா வாங்கிடலாம். இது பக்ரீத்துக்கு கொண்டு வந்து பக்ரீத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், வீட்டிலையும் இருக்க மாட்டோம். ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஐம்பது ரூபாயா?
எடுங்க பேசுகிறாரு.
நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம் போ.
குடுறேன், நாற்பது ரூபா குடுறேன், ஓட்டிக்கலாம் விடுறேன். நாற்பது ரூபா ஓட்டிக்கலாமா?
அறுபது ரூபானா கிட்ட வரலாம், நிற்கட்டு மாடு.
என்னண்ணே?
அறுபது ரூபானா நிற்கட்டு,
அண்ணே குடுறேன், நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் குடுறேன்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஒரு நேரம் கழிச்சு வரேன், மாடு நமக்கு தான்.
ஆ
Joe tv காலை எவ்வளோ சொல்கிறாங்க?
காளையெல்லாம் இப்போ ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்குது.
ஆ, திருச்சியில இருந்து பக்ரீத்துக்கு வாங்க வந்திருக்கீங்களா?
நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். ஆமாம், ஆ திருச்சியிலேருந்து வாங்க வந்திருக்கோம். ஒவ்வொரு வருஷம் வர்றது தான்.
ரேட் எப்படி இருக்கு பாய்?
ரேட்டு வந்து ரீசனபிளாக தான் இருக்குது.
இருக்கு, வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
அதனால தான் அங்கே உள்ள சந்தையை விட்டு இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், மணப்பாறை மற்ற சந்தையை விட இது இன்றைக்கி இந்த தடவை ரீசனபிளாக இருக்குது.
ரீசனபிள்.
ரீசனபிளாக ரெக்கார்டிங் ஆகிருக்கும்.
காலை எவ்வளோக்கு முடிஞ்சு?
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு நாலு.
ஆ, எழுபத்தி எழுபத்தி நாலு.
ஆ வாங்க.
காலை எவ்வளோ சொல்றியா?
அதான் ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லு.
ஐம்பத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? அண்ணா காலை எவ்வளோ சொல்றியா?
இந்த காளையா இது ஐம்பத்தையாயிரம் சொல்லுங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பது ரூபா இருக்கு.
ஆ, நாற்பதாயிரத்துக்கு கேட்காங்க, கொடுக்கலையா? ஒரு நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா? நாற்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரம் இல்லை, அவர் தான் வியாபாரம்.
சரி சரி.
இந்த மாட்டுக்கார அவர்.
ஆ,
ஆ தம்பி குடுப்பா குடுப்பா குடு என்ன முடியா?
நல்ல புடி, நல்ல அவனையும் சேர்த்துபடி.
அண்ணா, காலை எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம்.
ஆமாம்,
இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போவாங்களாண்ணா?
பக்ரீத்துக்கு
பக்ரீத்துக்கு எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்டு கேட்டு கேள்வி வாங்கிட்டு இருக்கு.
ஆ,
ஒன்று இருபதுனா கொடுத்துருவோம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், நான் துறைப்பாண்டி பெரிய வியாபாரி நான் தான்.
ஆ ஆ வியாபாரியா இருங்க.
இப்படி கொண்ட தம்பி வளர்க்குற ரெண்டு தான் இருக்கு.
தமிழ்நாட்டில் பெரிய வியாபாரி நான் ஒரே ஆள் தான்.
ஆ அண்ணா, இது என்ன காளை?
நாடு காளை, உம்பளச்சேரி காளை, உம்பளச்சேரி காளை.
ஆ, உம்ளாஞ்சேரி. எதுக்கு இது? எதுக்குண்ணா? வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு இல்லை,
வண்டி மாடா? ஆ
ஜல்லிக்கட்டு காளை.
ஆ, பக்ரீத்துக்கு காளை ஒன்று எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஆ, பக்கத்துக்கு ஒரு காளை ஒன்று மொத்தம் ரெண்டு காளையும் எண்பதாயிரம் கொடுங்க.
ரெண்டு காளை எண்பதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, வியாபாரம் நமக்கு நெய்வேலி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபதாயிரம் கேட்குது.
ஆ, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல கொடுக்கல.
எழுபதாயிரத்துக்கு கொடுக்கல. ஒரு எழுபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவீங்களா?
ரெண்டு லட்சம் மூணு கொடுக்கலாம். அதுக்காக மேலே சொல்லக்கூடாது. ரெண்டு லட்சம் மூணு.
இது என்ன காளை?
உம்பளச்சேரி காளை.
ஆ ஆ, இது பக்ரீத்துக்கு கொண்டு வந்தாப்லையா? ஆ, ஜோடி எவ்வளவு? எண்பதாயிரமா?
மாட்டு மாட்டுக்கிட்ட என்ன? ஆ போடுங்க கேமரா. மாமா கேமரா மாதிரியா?
கொண்டு வழக்கு வர்றாப்புல.
அந்த வண்டி பேரும் போட்டுங்க.
ஆ, கிடாரியா காளையா?
வண்டி காலகண்ணு கிடாரி எல்லாமே சேர்த்து.
ஏன்னு கேரளாவுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆ கேரளா, தஞ்சாவூர். தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் வளர்க்கவா?
ஆ வளர்க்க. ஆ வளர்க்க போகுது.
வளர்க்கவா? ஒன்று எவ்வளோ கிரயம் ஆச்சுண்ணா?
ஒன்றா நாலாயிரம் ரூபா.
ஆ, நாலாயிரரூவா.
ஆமாம், மொத்தம் வந்து நாற்பத்தி அஞ்சு.
மொத்தம் எத்தனை வாங்கினியா? ஆ, நாலாயிரம் ரூபாய்க்கு கறிக்கா?
ஆ ஆ வளர்க்க
கறிக்கா? ஆ, ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு கூட தான்.
கூட தான்.
ஆ கூட தான்.
நாலாயிரரூவா கூட தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஆ, மாடு வாங்க வந்தீங்களா?
மாடு ஏற்றிட்டு வந்திருக்கோம்.
ஆ
இந்த திருவோணம் லோக்கல் தான், ஒரு கிலோமீட்ரு.
ஆ சரி.
செவ்வரத்துலேருந்து ரெண்டு நாளாக அடித்தான்.
இந்த வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது.
வியாபாரமெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஆ
நோன்பு வியாபாரம், நோன்பு சந்தை வியாபாரம் பரவாயில்ல.
ஆ அதனால் ரேட்டு கூட தான் இருக்கா?
ஜல்லி ஜல்லி ஜல்லிக்கட்டு மாடு,
நல்ல ரேட்டு கூட தெளிவாக இருக்குது.
ஆ
ஆ,
ஜல்லிக்கட்டு மாடு எல்லாம் எல்லாம் உண்டு.
ஆ இந்த காளை வாங்கியிருக்கீங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால வாங்கிட்டு போகிறாங்க.
அந்த காலை வாங்கிட்டு போகிறோம், நோன்புக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இதா இது வந்து பதினஞ்சரை ஐநூறுரூவா, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கிட்டு போகிறேன். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிறீண்ணா?
இது இது மன்னார்குடி அங்கிட்டு போகுது, கூத்தாநல்லூர்.
ஆ.
ஆ.